விஜய் வந்து ஆட்சி அதிகாரத்தின் பங்கு அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்தார். இன்னொரு நிலைப்பாட்டை உறுதியா சொன்னார், கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. அப்ப அரசியல் எதிரியை வீழ்த்த வேண்டும் என்றால் கொள்கை எதிரியோடு கைகோர்க்க முடியுமா? தேர்தல் வெற்றியை தீர்மானிப்பது பணம் என்றாகிவிட்டது. நீங்க ஜனநாயகத்தை நம்ம காலமெல்லாம் பேசிட்டு இருப்போம், கள்ளன் பெரிதா காப்பான் பெரிதா கள்ளன் பெரிதுன்னு தான் நடந்துகிட்டு இருக்கு. மாணவர்களுக்கு பரிசு வழங்குற விழாவில் நடிகர் விஜய் பேசுற போது வாக்குக்கு பணம் கொடுத்தால் வாங்க வேண்டாம் என்று உங்க அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. அப்ப அவர் பணம் கொடுக்க மாட்டார். முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் ஊராட்சி தலைவர், முன்னாள் மேயர் அல்லது அந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட வட்ட நிர்வாகிகள், அவன் பூரா பழம் நின்று கொட்டை போட்ட ஆசாமியா இருப்பான். அவனை எதிர்த்து தவெகனுடைய வேட்பாளர் களமாடணும், வெற்றியை நோக்கி போகணும். முடியுமா? இன்னைக்கு எழுதி வச்சுங்க, தமிழக வெற்றி கழகம் தனித்து நின்றால் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கட்டுத்தொகையை இழக்கும்.
விஜயை நோக்கி ஓபிஎஸ் போக போகிறார் அப்படின்னு பேச்சும் அப்ப இருந்தது. அப்புறம் விஜய் கிட்ட பலம் இல்லாமலேயே வந்து ஓபிஎஸ் அந்த நிலையை வந்து யோசனை செய்திருப்பார்.
இவர்கிட்ட அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து கையெழுத்து வாங்கினாங்க. கட்சி முக்கியம், மறுபடியும் நம்மளால கட்சி பிரிஞ்சிடக்கூடாதுன்னு சொந்த தம்பியை நீக்கிறதுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. சாமர்த்தியம் இல்லை, சாதுரியம் இல்லை, நான் அதை ஒத்துக்கிறேன். திரு ஓபிஎஸ் ஆதரவாளர்களை பூரா இன்னைக்கு வெளிப்படையா சொல்றேன், பணம் கொடுத்து பதவிகள் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆதரவு நிலைக்கு கொண்டு வந்துட்டார். ஒரு வலிமை மிக்க கூட்டணி உருவானால்தான் திமுகவை களத்தில் எதிர்கொள்ள முடியும். கூடுதல் பலமாக தவெகவையும் எதிர்பார்க்கிறார்கள். தவெகவும் வந்தால் நிச்சயம் ஆட்சி மாற்றம் உறுதி, திமுகவை வீழ்த்தி விடலாம். வருவார்களா? சந்தேகம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். 2026 தேர்தல் அதை ஒட்டிய பல்வேறு நிகழ்வுகள், ஒவ்வொரு கட்சிகளும் தங்களது செயல்பாட்டை தீவிரமாக்கி வரும் வேளையில 2026 தேர்தல் எப்படியெல்லாம் அமையும் என்பது குறித்து நம்முடைய கலந்துரையாட இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
2026 தேர்தல் அது தொடர்பான பல்வேறு நாளுக்கு நாள் செய்திகளை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். 2026 தேர்தல் இரண்டு தரப்புலையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான முயற்சிகள் மேற்கொண்டு வந்தாலும் விஜயோடைய அந்த தாக்கம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றாருன்னா, அதாவது மனசாட்சி படி வந்து நம்ம வந்து மக்களாட்சி அமைப்போம், தேர்தல் போரை வென்றெடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய பார்வை?
நடைபெற இருக்கிற 2026 சட்டப்பேரவை தேர்தல் எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்கிறது, மீண்டும் 7வது முறையாகவும் ஆட்சி அமைப்போம் என்கிற அந்த ஒரு உறுதிப்பாட்டோடு களத்தில் இறங்கிட்டாங்க. நான் 1967 தேர்தலிருந்து தொடர்ந்து ஒரு 15-16 சட்டப்பேரவை தேர்தலில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய 13 வயதில் 67ல் 8ஆம் வகுப்பு மாணவனா தேர்தல் பணியில் உதயசூரியனுக்கு வாக்களிங்கள். எங்கள் அப்பா கிளை திமுக கிளை செயலாளர், உத்தமபாளையம், கம்பம் தொகுதியில் உத்தமபாளையம்.
எந்த ஊர் சார்?
அங்கே வந்து பள்ளி மாணவர்களை அழைச்சிட்டு உதயசூரியனுக்கு வாக்களிங்கள் 67ல் போனேன். 71 தேனி சட்டமன்ற தொகுதியில் பூத் சிலிப்பு எழுதினேன் திமுகவுக்காக.
எப்படி
அன்றைய பிடிஆர் பழனிவேல் ராஜன், பழனிவேல் தியாகராஜனுடைய அப்பா கேண்டிடேட் 1971ல். அங்கே உட்கார்ந்து பூத் சிலிப்பு 1000 2000 சிலிப்புகளாக எங்களுடைய பள்ளி மாணவர்களோடு தேனி தொகுதியில் இருந்தார்.
அவர் மதுரை தொகுதியில் நின்னாரா கம்பம் தொகுதி?
தேனி தொகுதியில் இருந்தார்.
தேனி தொகுதி.
67ல் கம்பம் தொகுதியில் கம்பம் ராஜாங்க திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வடிவேல் கவுண்டர்னு காங்கிரஸ் வேட்பாளர், ஒரு கடுமையான போட்டி 67ல் இருந்தது. அப்போது அந்த தேர்தலில் இருந்து நடைபெற்று முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்குமே பல்வேறு தேர்தல்களை நான் பார்த்துட்டு வரேன். இந்த தேர்தல்களை விடவும்
ஒரு பத்திரிகையாளரா
நிச்சயமாக 2026 தேர்தல் இந்த தேர்தல்களை விட ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கு. எப்பவுமே தேர்தல் அறிவிப்புக்கு 2-3 மாசத்துக்கு முன்னாடி தான் கூட்டணி பேசுறது, யார் யாரோட அணி சேர்வது, பிரச்சாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிற விஷயத்தை எடுப்பாங்க. ஆனா இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே களத்துல இறங்கிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் வேகமா இறங்கிருச்சு.
விஜயோட வருகை அது தொடர்பான தாக்கங்கள் இருக்கு.
அதுதான் சொல்றேன், அந்த தாக்கம் அதுதான் நான் சொல்ல வந்தேன். இப்ப திமுக வெர்சஸ் அதிமுக அணிதான், திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் கடந்த ஒரு 6-7 தேர்தலெல்லாம் தொடர்ந்து இரண்டு அணிகளும் வெற்றி தோல்வியை தீர்மானிச்சுட்டு வந்தது. புதிய சக்தியாக தமிழக வெற்றி கழகம் இன்று களத்திற்கு வந்திருக்கு. இது யாருடைய வெற்றியை பாதிக்கும், யாருக்கு ஆதரவாக இருக்கும் அப்படிங்கிறதா இப்ப பொதுவெளி பார்வையாக இருக்கு. தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடுமா அல்லது அவர்கள் எதிர்பார்க்கிற வகையில, அவர்கள்னா நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திரு எடப்பாடி அணி வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, தமிழக வெற்றி கழகம் தங்களோடு வரும் அப்படின்னு. இன்னும் கூடுதலா பாரதிய ஜனதா கட்சி கூட விஜய் வருகை வருவது நாங்க வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. விஜய் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்தார். இன்னொரு நிலைப்பாட்டை உறுதியா சொன்னார், கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. அப்ப அரசியல் எதிரியை வீழ்த்த வேண்டும் என்றால் கொள்கை எதிரியோடு கைகோர்க்க முடியுமா அப்படிங்கிறது. கொள்கை எதிரியை கடந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி. எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் நாங்கள் கூட்டணி அமைக்கிறோம், இந்த கட்சியோடு NDA யார் இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்து வருவதற்கு கூட கூடுதல் வாய்ப்பு இருக்கு. அப்படி எந்த முடிவை எடுக்க போறான்னு நமக்கு தெரியல. தனித்துன்னு வச்சுக்குவோம். தமிழக வெற்றி கழகம் 234 தொகுதியிலும் தனித்து முதலமைச்சராக திரு நடிகர் விஜய் அவர்களை முன்னிறுத்தி களம் இறங்கினார். அந்த 234 தொகுதியிலும் அவர் நிறுத்துகிற வேட்பாளர் யாரா இருப்பாரு? அந்த பகுதியில, அந்த மாவட்டத்துல விஜய் ரசிகர் மன்றத்தினுடைய தலைவராக இருந்திருப்பார் இல்லையா? அவர் ஊரை தாண்டி, அந்த தொகுதியை தாண்டி அவருக்கு யாருமே தெரியாது, அந்த வேட்பாளரை தெரியாது. இன்னொன்று, மாணவர்களுக்கு பரிசு வழங்குற விழாவில் நடிகர் விஜய் பேசுகிற போது வாக்குக்கு பணம் கொடுத்தால் வாங்க வேண்டாம் என்று உங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டாங்க. அப்ப அவர் பணம் கொடுக்க மாட்டார். வேட்பாளர் புதியவர்.
பணம் கொடுப்பது வாங்குவது ஜனநாயகத்தை
ஜனநாயகத்துல மிகப்பெரிய தவறு. ஆனா கள யதார்த்தம் ஜெயராமனுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ஒரு ஊர்ல வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தாச்சு, 2 நாள் ஆயிடுச்சு. மூன்றாவது நாள் பணம் வரலன்னு சாலை மறியலில் ஈடுபட்டாங்க சார், ஒட்டுமொத்த கிராமமும்.
இந்த நிகழ்வு தான்
அதை தான் நான் சொல்ல வர்றேன். ஆக தேர்தல் வெற்றியை தீர்மானிப்பது பணம் என்றாகிவிட்டது. நீங்க ஜனநாயகத்தை நம்ம காலமெல்லாம் பேசிட்டு இருப்போம், கள்ளன் பெரிதா காப்பான் பெரிதா கள்ளன் பெரிதுன்னு தான் நடந்துகிட்டு இருக்கு. வாக்குக்கு 500 1000 வெளிப்படையா வாங்குறவனு சொல்றது இல்ல, கொடுக்கறவனு சொல்றது இல்ல. ஆனா நடக்குது.
இந்த ஆர்கே நகர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப உச்சகட்டமா இருக்கு.
ஆமா. அதனால நம்ம இந்த யதார்த்தத்தை பேசுவோம். அப்போ தமிழக வெற்றி கழக வேட்பாளரை எதிர்த்து நிக்கிறாங்கல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தில் அல்லது அவருடைய கூட்டணி கட்சியில், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அல்லது அவர்களது கூட்டணி கட்சியில் நிற்கிற வேட்பாளர் யாரா இருப்பான்? முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் ஊராட்சி தலைவர், முன்னாள் மேயர் அல்லது அந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட வட்ட நிர்வாகிகள். அவன் பூரா பழம் நின்று கொட்டை போட்ட ஆசாமியா இருப்பான். அவனை எதிர்த்து தவெகனுடைய வேட்பாளர் களமாடணும், வெற்றியை நோக்கி போகணும். முடியுமா? சாத்தியமே இல்லை. இன்னைக்கு எழுதி வச்சுங்க, தமிழக வெற்றி கழகம் தனித்து நின்றால் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கட்டுத்தொகையை இழக்கும். அதிகபட்ச 20,000 30,000 வாக்குகள் ஒரு தொகுதிக்கு அவர்களால் வாங்க முடியும். அந்த வாக்குகளை பிரிப்பது என்பது திமுகவுக்கு சாதகமாயிடும். ஏனென்றால் திமுக ஆதரவு 10-12 அரசியல் கட்சிகள் ஓட்டு அங்க அப்படியே கன்சாலிடேட் ஆயிடும். எதிர்ப்பு ஓட்டு 3 நாளா பிரிகிற பொழுது எதிர்கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை, திமுக எளிதில் வெற்றி பெற்றுவிடும். அதை தான் பண்ணுவார். இன்னொன்றும் சொல்றேன், தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் தனித்து தவெக நிற்கிற போது போட்டியிட மாட்டார். 234 தொகுதியில் நான் பிரச்சாரம் பண்றேன், மாவட்ட வாரியாகவோ மண்டல வாரியாகவோ பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு போவார். அதிகபட்சம் என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமே என்றால் ஒரு 5-7% வாக்குகளை பெறலாம். அதுதான் அவருடைய இது. என்னன்னா, அவருடைய ரசிகர்கள், அந்த ரசிகர்களின் குடும்பத்தை சேர்ந்த சிலர், அவங்களுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள்ல தொடர்புகள் இருக்கும். ஆனாலும் கூட பையன் சொல்லிட்டான் பொண்ணு சொல்லிட்டாலும் ஓட்டு போடுறதுக்கு சில பேர் இருக்கிறாங்க. இதை தாண்டி புதிய இளைஞர்கள், இளைஞிகள், பெண்கள் மத்தியில ஒரு ஈர்ப்பு இருக்கு. நடிகர் என்ற முறையில ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. அரசியல் பயிற்சியோ அரசியல் பயணமோ அரசியல்ல ஒரு துறை தோன்ற வல்லமையோ வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் இல்லைங்கிறத நம்ம பார்க்கணும். அவர் வந்து அடிக்கடி இப்ப பேசுறாரு, 1967 திமுக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது போல, 1977 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது போல, 2026 தவெக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துங்கிற ஒரு புரிதல் இல்லாத பேச்சுங்கிற அனுபவம் பக்குவம் இல்லை. 67 எப்படி அண்ணா ஜெயிச்சார்? 49 கட்சி தொடங்கி 18 ஆண்டுகள், அதையும் தாண்டி 1920கள்ல இருந்து திராவிட இயக்கத்துல சுயமரியாதை இயக்கத்துல பயணித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி 18 ஆண்டுகள் இந்த மக்கள் மத்தியிலே பிரச்சாரத்தை முன்னெடுத்து 67 ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கி தான் வெற்றி பெறுகிறார். அதே தினம் எதிரும் புதிருமான நிலைப்பாட்டில் இருந்த எல்லாரையும் கொண்டு வந்தார். ராஜாஜி முதற்கொண்டு, ஆமா ஆமா, காயிதே மில்லத்து, மபொசி, இந்த பக்கம் ஃபார்வர்ட் பிளாக், குடியரசுக் கட்சி என்று பல்வேறு துருவங்களாக இருந்தவர்களை கொண்டு வந்துதான் வெற்றி சாத்தியப்படுத்தினார்.
ராஜாஜா எல்லாரும் அதுதானே உங்களுக்கு அரசியல் சாணக்கியத்தனம்.
அதுதான் அந்த சாணக்கியத்தனங்கிற அரசியல் பயிற்சி அண்ணாவுக்கு இருந்தது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 77 வெற்றி அவ்வளவு சாதாரணமா பெற்றல. 1952 53 இருந்து திமுகவில் பயணிக்கிறார். 57 தேர்தல், 62 தேர்தல், 67 தேர்தல், 71 தேர்தல் திமுகவுடைய வெற்றிக்காக உழைக்கிறார். மக்கள் மத்தியில பிரபலமாகிறார். மக்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே எம்ஜிஆர் கட்சி என்று பேசக்கூடிய அளவுக்கு அரசியல் பயிற்சியும் பயணமும் இருந்தது. அதனாலதான் 72 கட்சி தொடங்கினே 6 மாதத்துல 73 ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டுகிறார். எப்படிப்பட்ட வெற்றி? இந்திய தேசிய காங்கிரஸ் மத்திய ஆட்சி கட்சி வீழ்த்துறார். மாநில ஆட்சி கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்த்துகிறார். ஸ்தாபன காங்கிரஸ், தமிழகத்தினுடைய மிகப்பெரிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ், இந்த 3 பெரும் அரசியல் கட்சிகளையும் வீழ்த்தி அதன் மூலம் ஒரு தொடர் வெற்றியை 76 74 புதுச்சேரியில் ஆட்சி, 77 84 தொடர் வெற்றியை பெறுகிறார். மக்கள் ஆதரவு, தொண்டர்கள் ஆதரவு, கட்சி கட்டமைப்பு அது பலமாக இருந்தது. இதுல ஏதாவது ஒண்ணு திரு விஜய்க்கு இருக்கா? நடிகர் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆதரவு நிலைப்பாட்டை தாண்டி அரசியல் பயணம், அரசியல்ல மக்களுடைய நம்பிக்கையை எந்த அளவுக்கு பெற்றிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. அது இல்லாத பட்சத்தில் ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் கட்சிகள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானித்து ஆட்சி அதிகாரத்திற்கு வரும். இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் விஜய் களத்தில் இறங்கி, வயசு இருக்கு அவருக்கு, இறங்கி மக்கள் பிரச்சனைக்காக களத்துக்கு வரணும். நேரடியாக அவர் களத்துல இறங்கி போராட வேண்டும். இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப்ல, மீம்ஸ்ல, அதுல இதுல போட்டு பெரிய அளவுல போகுது, அது வேறு விஷயம். மக்கள் தனக்கானவர் இவர், நமக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி வரணும்.
இப்பதானே சார் வந்து
வந்திருக்கிறார், அதுதான் சொல்றேன். இப்ப வச்சு சாத்தியப்படாதுங்கிற.
தீவிரப்படுத்திருக்கிறாரு. இப்பதானே தீவிரப்படுத்துறாரு.
ஆமா ஆமா ஆமா, இந்த தீவிரத்தன்மை 2026 இருக்கு, 7-8 மாசம் தானே இருக்கு.
இன்னும் தேர்தலுக்கு என்ன காலங்கள் இருக்குல்ல.
அதுல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அளவிற்கு ஒரு வலிமையான சக்தியா தாவேக்காங்கிறது இல்லைங்கிறதா என்னுடைய பதிவு.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு விஜயை நோக்கி ஓபிஎஸ் போக போகிறார் அப்படின்னு பேச்சும் அப்ப இருந்தது. அப்புறம் விஜய் கிட்ட பலம் இல்லாமலேயே வந்து ஓபிஎஸ் அந்த நிலையை வந்து யோசனை செய்திருப்பார்.
இல்ல இல்ல, ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே தனக்கான ஆதரவு 2% 1% இருந்தா கூட தனக்கான ஆதரவை தேடுவது என்பது அரசியல் கட்சியினுடைய சகஜம். இன்னைக்கு வந்திருக்கிறாரு, பிரபல வெளிச்சம் அவருக்கு இருக்கு, மிகப்பெரிய அளவுல ஊடகங்களும் இதுவும் அவரை வந்து தூக்கி நிறுத்துது. அதனால வாய்ப்புகள் எங்கு கிடைக்குதோ அங்கெல்லாம் போகணுங்கிற அந்த எண்ணம் இருக்கும். இப்ப தமிழக வெற்றி கழகத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே வழியை அழைக்கிறது அப்படிங்கிற மாதிரி கூட நமக்கு இப்ப பேச்சுக்கள் வருது, வலைத்தளங்கள்ல சமூக தளங்கள்ல வருது. அது வேறு. ஆனால் தனித்து வெற்றி பெறக்கூடிய அளவிற்கான வலிமை இல்லைங்கிறதான் என்னுடைய பார்வை. அதோட சேர்ந்தாங்கன்னா அவரு இப்ப நான் குறிப்பிட்டது மாதிரி நிச்சயமா அரசியல் எதிரியான திமுகவோடு அவர் இணைய முடியாது, கொள்கை எதிரியான பாஜகவோடு நேரடியாக இணைய முடியாது. நான் குறிப்பிட்டது மாதிரி அதிமுக தலைமையிலான கூட்டணியில் வந்தால் ஒரு 10-20 சீட்டு கொடுத்தாங்கன்னா ஒரு 10-15 எம்எல்ஏ ஜெயிச்சு போகலாம், தமிழக வெற்றி கழகம் என்ட்ரன்ஸ் ஆயிடும்.
அவர் அதிமுக கூட்டணி தான் போனா
அவருடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விக்கு அவங்கள்ட்ட இருக்கு. நாங்கள் அதிமுக அழைக்குதுங்கிற போது இரண்டாம் நிலையில் இருக்கிற தாவேக்காவுடைய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து விஜயை, தளபதி விஜயை முதலமைச்சராக்க வேண்டும் என்ற நோக்கத்துல தான் நாங்கள் அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கோம், யாரோடும் இணைய மாட்டோம், அதெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு கட்சியும் சொல்றது தானே.
கடைசியில இந்த டிசம்பர் 6 ஜனவரியில அவங்க ஒரு நிலைப்பாட்டை எடுத்து யாரோடு பயணிக்க போகிறார்கள் தெரியும். ஆனால் விஜயினுடைய தாக்கம் என்பது இந்த பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 20-23% அதிமுக வாக்கு 2024 கிடைக்கும், 4-5% சட்டப்பேரவை தேர்தல் கூடுதலாக கிடைக்கலாம். என்டிஏ அணியில பயணிக்கிற பாமக யாரோட போக போகுதுன்னு தெரியல. இப்போ அப்பா அம்மா பாமக, மகன் பாமகன்னு பிரிஞ்சு கிடக்கு. இது ஒன்றிணைந்து யாரோடு சேரப்போகுதுங்கிறது இருக்கு. இதை தாண்டி என்டிஏவில் பயணித்த அரசியல் கட்சிகள், சிறிய சிறிய அரசியல் கட்சிகள்லாம் இவரோடு திரு எடப்பாடியினுடைய அணுகுமுறை மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள். இந்த பிரச்சாரத்துக்கு முன்னாடியே நம்மளாம் அழைச்சி இந்த கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு போயிருக்கலாம். திமுக 2016-17 இருந்து தொடர்ந்து கூட்டணியை உறுதிப்படுத்தி பயணிக்கிற பொழுது இப்படி சென்று விட்டாரேங்கிற அந்த அதிருப்தி இருக்கு. அப்ப பலகீனமான நிலையில் அதிமுக இருக்கு அப்படிங்கிறதை நான் பார்க்கணும். திரு ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டது, திரு சசிகலா அவர்கள் நீக்கப்பட்டது, அமமுக இந்த தினகரன் தனியாக போனது, காலமெல்லாம் ரெட்டலைக்கு வாக்களித்த அந்த வாக்கு சதவீதம் ஒரு 8-9% வெளியில நீக்குது. அதுவும் ஒன்று சேர்ந்து கூட்டணியும் என்டிஏவில் இருக்கிற பயணித்த எல்லோருமே வந்து ஒரு வலிமை மிக்க கூட்டணி உருவானால்தான் திமுகவை களத்தில் எதிர்கொள்ள முடியும். கூடுதல் பலமாக தாவேக்காவையும் எதிர்பார்க்கிறார்கள். தாவேக்காவும் வந்தால் நிச்சயம் ஆட்சி மாற்றம் உறுதி, திமுகவை வீழ்த்தி விடலாம். வருவார்களா சந்தேகம். வலிமை மிக்க ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவதற்கு எடப்பாடியும் முயற்சிப்பாரா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம். அப்படி ஒரு நிர்பந்தத்தை பாரதிய ஜனதா கட்சி கொடுத்து ஒன்றுபட்ட, நான் கொடுக்கிறது திரு ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் அவர்களோரும் வந்து ஒன்றுபட்ட அதிமுக, அந்த அதிமுகவோடு வலுவான என்டிஏ கூட்டணி, அந்த என்டிஏ கூட்டணியில அதிமுக கூட்டணியில தவெக, இது வருகிற பொழுது உறுதியான வெற்றி இந்த எதிர்கட்சிக்கு கிடைக்கும். இல்லை என்றால் திமுக எளிதில் வெற்றி பெற்று.
அவர்களை தான் வந்து இவர் சேர்க்க மாட்டாரு சார், 3 பேரையும் சேர்க்க மாட்டாரு. அவங்க 3 பேரும் முதல்ல ஒற்றுமையா இருப்பாங்களாங்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது.
அதெல்லாம் பார்ப்பாங்கல்ல. இப்ப 3 பேருமே பார்த்தீங்கன்னா, நீங்க 3 பேரையும் வந்து இங்க ஒருங்கிணைக்கணும்னு சொல்ல வர்றீங்க. அவங்க 3 பேரும் முதல்ல ஒற்றுமையா இருக்கணும்ல. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா 3 பேரும். அந்த கேள்வியை வந்து முன்வைக்கப்படுகிறது.
இல்ல, 3 பேரும் ஒற்றுமையா தான் இருக்காங்க. ஆனால் அமமுக என்கிற தனி கட்சியை நான் தொடங்கி நடத்தி வருகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் நீங்கள் இறங்கி இருக்கிறீர்கள். அதிமுகவை ஒருங்கிணைத்ததற்கு பிறகு நான் வருகிறேன் அப்படின்னு அமமுக டிடிவி தினகரன் தெளிவா சொல்லிட்டார். இப்ப இவர்களை இணைப்பதில் நீங்க சொன்ன மாதிரி பிடிவாதம் காட்டுகிறார் திரு எடப்பாடி பழனிசாமி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியின் நலன் முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம், எல்லாவற்றையும் தாண்டி கட்சியின் வெற்றி முக்கியம். அந்த வெற்றி தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியாக இருக்கணும்.
சசிகலாவை எதிர்த்து தர்மயுத்தம் நடத்துறது ஓபிஎஸ்.
ஆமா,
அவர் தான் போய் பேசணுமே தவிர, அவர் தான் பேசி வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும். மற்ற இருவரையும் சசிகலாவையும் தினகரனையும். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து எப்படி வந்து அவர் முன்னெடுக்க வேண்டும் அப்படின்ட்டு வலியுறுத்துறீங்க.
திரு எடப்பாடி பழனிசாமி தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்த மரியாதைக்குரிய திருமதி சசிகலா அவர்களை வெளியேற்றினார். அன்னைக்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் நிலைப்பாட்டை எடுத்துறாங்க. அது ஒரு தவறான, அதை தான் சொல்றேன், அது ஒரு தவறான நிலைப்பாட்டை நாம எடுத்துட்டோம்.
இல்ல தர்மயுத்தம் அவர் நடத்தல இல்ல.
கட்சி ஒற்றுமை முக்கியம் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து இணைஞ்சார். அன்றைக்கு அந்த தர்ம யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து திரு எடப்பாடியோடு கைகோர்க்கவில்லை என்றால் எடப்பாடி தலைமையில ஆட்சியே இல்லையே. அதிமுக ஆட்சியே 4.5 வருஷம் இருக்காது, எடப்பாடி முதலமைச்சராகவே இருந்திருக்க முடியாதுல்ல. அந்த ஒருமைப்பாட்டை ஒற்றுமையை கொண்டு வந்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைய சிக்கலுக்கும் தீர்வு காணணும் அப்படிங்கிற முயற்சி இருப்பான்.
இல்ல 19 நடந்த இடைத்தேர்தலில் தான் மறுபடியும் வந்து அந்த ஆட்சியை வந்து தக்க வைக்கிறதுக்கான வேலை நடந்தது. அந்த இடைத்தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள் நடந்த தொகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து
இல்ல இவரோட இருந்தாங்கல்ல ஒரு 11-12 எம்எல்ஏ தர்மயுத்தத்துல இருந்தாங்கல்ல, அவங்களுடைய ஆதரவு இல்லைன்னா அன்றைக்கு இது எடப்பாடி தலைமையிலான ஆட்சி நின்றுருக்காதுல்ல. அதை நான் சொல்ல வரேன். அப்புறம் தான் இடைத்தேர்தல் வந்தது, ஆதரவு வந்தது.
அந்த இவரை நம்பி சென்றார்கள், ஓபிஎஸ் நம்பி சென்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து இப்போ அவர் எதிர்பார்த்தது போல வந்து அந்த பொறுப்பு பதவி கிடைக்கப்பட்டதா? ஏன்னா ஒரு விஷயம் வந்து முன்னோக்கிப்படுது தமிழக அரசு வந்து தெரியாத இல்லை. 84ல எம்ஜிஆர் எதிர்த்து எஸ்டிஎஸ் வந்து நமது கழகம் ஆரம்பிக்கிறார். நமது கழகம் ஆரம்பிக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான நெருக்கடியை தாண்டி தான் ஆரம்பிக்கிறார். அவருக்கு வந்து 130 தொகுதியில் வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க. 129 தொகுதியில் வேட்பாளர் நிப்பாட்டி ஒரு தொகுதியை வந்து தேர்வு பண்ணி ஸ்டார் தொகுதியை தேர்வு பண்ணி ஒரு வீட்டுக்கு வர்றாரு. அங்கே பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அவங்க வந்து முடியவே முடியாது, நான் தலைவர் துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அவங்க சொல்ற வேட்பாளர் வந்து அவர் நிப்பாட்டுறாரு. ஒரு முக்கியமான தொகுதி. அதாவது அவரை நம்பி போனாங்க பாரு 130 பேர். இந்த 130 பேரையும் என்ன பண்றாருன்னா 91ல வருவாய்த்துறை அமைச்சராக வர்றாரு.
இவர் வருவாய்த்துறை அமைச்சர் தான் வாங்கிறார். இவர் நம்பி வந்து அழகு தென்னரசு வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் வாங்கி கொடுத்தார். தங்கமுத்துக்கு வந்து மாவட்ட செயலர் பதவி, தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர், குடிசை மாற்று வாரிய தலைவர் உள்ளிட்ட அமைச்சர்களுக்கு ஈக்குவலான பதவி வந்து வாங்கி தரார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் முனுசாமி உள்ளிட்ட பல்வேறு நபர்களுக்கு வந்து 130 பேரையும் வந்து பெரிய லெவலில் வந்து முன்னேற்றுறார் எஸ்டிஎஸ். அது வந்து நல்லா உங்களுக்கு நல்லா தெரியும். அதே போல ஓபிஎஸ் செய்ய தவறிவிட்டார் என்ற பேச்சு இருக்கு. உங்களுடைய பார்வை?
100% உண்மை. தன்னை நம்பி வந்தவர்களுக்கு அவர் வந்து முதல் அறிமுகத்தை நடத்தி வந்தபோது அவரோடு இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருக்குமே நிச்சயமாக அவர் அந்த துணை முதலமைச்சர் என்கிற பொறுப்பை ஏற்கிற பொழுது என்னை நம்பி வந்த அனைவருக்கும் பதவிகள் பொறுப்புகள் தர வேண்டும் என்கிற முடிவை எடுத்து
இல்லை, எஸ்டிஎஸ் போல அவர் செயல்பட்டாராங்கிறாரு.
நான் சொல்றேன், இல்லை அதை தான் நான் சொல்ல வரேன். 100% நீங்க சொன்னது உண்மைன்னு சொல்லிட்டு இல்லை, செயல்படவில்லைன்னு தானே சொல்றேன். செயல்பட்டிருக்க வேண்டும். ஆனா இவர் போய் அந்த ஒப்பந்தம் போட்டு வருகிற பொழுது இவர்களுக்கு எல்லாமே மாவட்ட அளவில் மாநில அளவில் என்னோடு வந்தவர்களுக்கு பொறுப்புகளை வழங்க வேண்டும். அதெல்லாம் வாங்க பார்த்துக்குவோம், எல்லாமே நம்ம ஒரே கட்சி ஆகிட்டோம்னு சொன்னால் நம்ம பார்த்துக்குவோம்னு அதில் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாவற்றையுமே நம்பி ஏமாந்து விட்டார். முதலமைச்சர் பொறுப்பை நான் ஏற்கிறேன், துணை முதலமைச்சராக நீங்க வாருங்கள், கட்சியினுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளரை நாங்க இருங்க, நான் இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து கட்சியை நடத்துவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சியை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பொறுப்பில் உட்கார்ந்த உடனே திரு ஓபிஎஸ் ஆதரவாளர்களை பூரா இன்னைக்கு வெளிப்படையா சொல்றேன், பணம் கொடுத்து பதவிகள் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டார். ஓபி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆதரவு நிலைக்கு கொண்டு வந்துட்டார். அதாவது அந்த அரசு தொடங்கின 6 மாசம் வரைக்கும் அந்த இன்விடேஷனை பாருங்க, அரசு அழைப்புதில்லை. நடுவுல பிரதானமா செல்வி ஜெயலலிதா படம் இருக்கும், வலதுபுறம் திரு ஓபிஎஸ், இடதுபுறம் திரு இபிஎஸ் படம் போட்டு தான் இருக்கும். 6 மாதத்திற்கு பின்ன வந்த அழைப்புதல் பாருங்க, ரெண்டே படங்கள், ஒன்று செல்வி ஜெயலலிதா, இன்னொன்று எடப்பாடி, நடுவுல அசோக் சக்கரம், அவ்வளவுதான். புறந்தள்ளிட்டார். துணை முதலமைச்சர் என்கிற இருக்கையை மட்டும் கைகாட்டி விட்டு செல்வி ஜெயலலிதா இருக்கிற பொழுது இந்த 48-50 துறைகள் இருக்குல்ல, துறை வாரியான ஆய்வு கூட்டம் நடத்துகிற பொழுது ஜெயலலிதா அந்த துறை அமைச்சர்கள் அதிகாரிகளோடு பக்கத்துல திரு ஓபிஎஸ் நிதியமைச்சர் என்கிற முறையில் அமர்ந்திருப்பார். ஆனால் திரு எடப்பாடி வந்ததுக்கு பிறகு ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு கூட துணை முதலமைச்சர் அழைக்கல. அப்போ நிதியமைச்சராக இருந்தவரை அம்மா கூப்பிட்டாங்க. இவருடைய சிஎம்டி ஹவுசிங் மட்டும்தான் கூப்பிடுவார். மற்ற மாநிலத்தினுடைய தலைவர்கள் வெளிநாட்டு பிரதிநிதிகள் வந்தாங்கன்னா சரி ஜெயலலிதா சந்திக்கிற போது நம்ம பார்த்திருப்போம், அருகில் இவர் அமர்ந்திருப்பார். அந்த முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ஆனால் அன்று முதல் திரு எடப்பாடி பழனிசாமி தன்னை மட்டுமே முன்னிறுத்தி திரு ஓபிஎஸ்ஐ புறந்தள்ள ஆரம்பிச்சார். கட்சி மறுபடியும் ஒரு பிரிவை சந்திக்க கூடாதுன்னு அமைதி காத்தார். ஒருங்கிணைப்பாளர் என்று அவரை போட்டுட்டு கட்சியின் எல்லா முடிவுகளையும் எடப்பாடியை சார்ந்த அந்த 4-5 பேர் முடிவெடுத்துட்டு கையெழுத்து போட்டு எடப்பாடி இவர்கிட்ட அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து கையெழுத்து வாங்கினாங்க. கட்சி முக்கியம், மறுபடியும் நம்மளால கட்சி பிரிஞ்சிடக்கூடாதுன்னு சொந்த தம்பியை நீக்கிறதுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாருங்க. சாமர்த்தியம் இல்லை, சாதுரியம் இல்லை, நான் அதை ஒத்துக்கிறேன். கூட வந்த எல்லாருக்கும் 2021 தேர்தலின் போது ஓபிஎஸ் ஆதரவாளர்னு சொல்றாங்க. ரெட்டை தலைமைன்னு வந்துருச்சு. இரண்டு தலைவர்களுக்குமான ஆதரவாளர்கள் இருக்கணும்ல, அதனால ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சொல்றாங்க, அண்ணே தயவு செய்து மாவட்ட நிர்வாகிகள் ஒரு 30-40%, 50-60% எடப்பாடி வச்சுக்கிட்டோம், ஒன்றிய நகர பொறுப்புகள்ல ஒரு 20-30% நம்முடைய ஆதரவாளர்கள், உங்களோடு முதல் தர்ம யுத்தத்தில் பயணித்தவர்கள்,
ஜேசிடி பிரபாகர் அதான்
இன்றும் உங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்களை நீங்க இதெல்லாம் கொண்டு வாங்கன்னு 2021 தேர்தலில் வலியுறுத்தி இவர்கள் சொன்ன பொழுது திரு ஓபிஎஸ் அவர்கள் இபிஎஸ்ஐ சந்திச்சு இது மாதிரி நமக்கு வேண்டிய கூட இருக்கிற ஆட்கள் கட்சிக்காரங்க தான், அவங்களும் அம்மா காலம் தலைவர் காலத்திலிருந்து பயணித்தவர்கள், அவர்களும் தகுதி உடையவர்கள் தான், இந்த தேர்தலில் பண்ணலாம் அப்படின்னா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு. இப்போ வந்து இந்த ஒரு வாக்குல 2 பேர் தேர்ந்தெடுக்கிறோம் விதிமுறைப்படி, இது முடிச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. நீங்க தேர்தல் காலத்தில் வேட்பாளர்கள் தேர்வு முதற்கொண்டு அவருடைய கைதான் ஓங்கியிருந்தது. ஏன்னா ஆட்சி அதிகாரம் ஒரு கையில, முதலமைச்சர் என்கிற உயர் பொறுப்புல இருந்தார். துணை முதலமைச்சரை 34 அமைச்சர்களோட ஒரு அமைச்சராக தான் அவர் பார்த்தார். எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டு இன்னைக்கு நிற்கிறார். நீங்க சொன்ன மாதிரி அரசியலில் தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் வந்தவங்களுக்கெல்லாம் அவர் நிச்சயமா வாங்கி கொடுத்துருக்கணும். அவர் நம்பினார், எடப்பாடியும் நம்மை போலவே இருப்பார், நம்முடைய கருத்துக்கு உடன்படுவார், இந்த தேர்தலெல்லாம் முடிந்த உடனே வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தார். ஆனால் எதிர்பார்த்து ஏமாந்து விட்டார். இவர் முழிச்சுக்கிட்டார். எடப்பாடி பழனிசாமி தனக்கு இருந்த அதிகார பலம், பணபலம், கொடைபலத்தை வச்சு அவர் கட்சியை கைப்பற்றி வைத்திருக்கிறார். அதனாலதான் கட்சியை காப்பாற்றுவதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கிறார். அந்த அரசியல் என்பது ஒரு மிகப்பெரிய, அது நம்ம வெளிப்படையாக நம்ம பேசுறது கூட முடியாது. ஆனாலும் ஓரளவுக்கு சொல்லிட்டேன். இறுதியாக 2026 தேர்தல் என்பதை நாம் முடிச்சிடணும். 2026 தேர்தல் என்பது மிகப்பெரிய அளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் கடும் போட்டியை ஏற்படுத்தி இருக்கிறது. நான் குறிப்பிட்டது மாதிரி விலகி சென்றவர்கள், விலக்கி வைக்கப்பட்டவர்கள், அதிருப்தியில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அனைவரையும் ஒருங்கிணைத்து வலிமை மிக்க பழைய அந்த ஒன்றுபட்ட அதிமுக என்பது தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய நம்பர் 1 கட்சி. அதுக்கடுத்து தான் திமுக.
அப்படிப்பட்ட ஒரு கட்சியை உருவாக்கினால் இந்த கட்சி தேர்தல் களத்தில் திமுகவை வீழ்த்தும் என்று நம்பி இருக்கிற சிறிய கட்சிகள்லாம், திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட கட்சிகள் எல்லாம் இங்கே வரும். ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வலிமை அதிமுகவுக்கு பெற்றுவிட்டது என்றால் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற பொதுமக்களுடைய ஆதரவும் இந்த அணிக்கு வரும், அதிமுக என்டிஏ அணிக்கு வரும். ஆட்சி மாற்றத்தை உருவாக்குகிற வலிமையை பெற்றுவிட்டோம் என்று கருதுகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் திமுக எதிராக தீவிரமாக களமாடுவார்கள். 2024 அவங்க தீவிரமாக திமுகவை எதிர்க்காதனுடைய விளைவு தான் ஒரு பெரிய சரிவு, பின்னடைவு. எனவே இப்படிப்பட்ட ஒரு வலிமையை உருவாக்கி வலுவான கூட்டணியை கட்டமைத்தால் மட்டுமே திமுகவை இந்த தேர்தலில் வீழ்த்த முடியும். இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. எதிரணியினர் யோசிப்பார்களா? பார்க்கலாம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஓபிஎஸ் சந்திச்சார். அது அவருடைய உடல்நல கருதி அது ஒரு வழக்கமான ஒரு சந்திப்பு அப்படி சொல்லப்பட்டாலும், சந்தித்து விட்டு வந்த ஒரு சில நாட்கள்ல அவருடைய முன்பு ஆதரவாளராக இருந்து தற்பொழுது அதிமுகவில் இருந்து இப்போ வந்து திமுக இணைந்திருக்கிற மைத்ரேயன், அன்வர் ராஜா அடுத்தடுத்து போய் சேர்றாங்க. என்ன நடக்குது?
இல்ல, திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள், போக்குகள், தலைமையினுடைய அணுகுமுறைகள் அது வந்து ஒரு அதிருப்தியை உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். திரு அன்வர் ராஜா அவர்களை பொறுத்தளவுல தொடக்க முதலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர் நிலைப்பாட்டில் இருந்தவர்.
இவர் இரண்டு பேருமே ஒரு முன்பு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஓட தீவிரமான ஆதரவாளர்.
ஆமா ஆமா, நிச்சயமாக நிச்சயமாக இல்லை, எந்த மாற்று கருத்துமே இல்லை.
அப்ப அடுத்தடுத்து போய் சேர்றது சந்தேகத்தை கிளப்புதில்லை.
இல்லை இல்லை, அதாவது அதெல்லாம் சொல்ல வரேன். அரசியல்ல தொடர்ந்து அரசியல் களத்தில் பயணிக்க வேண்டும். இனி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் பயணிப்பதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, சரியான அணுகுமுறை இல்லை, அரவணைப்பு இல்லை. நீங்க பொறுப்பு பதவி இல்லைனாலும் ஒரு தலைமை பண்பு என்பது எல்லோரையும் அரவணைத்து செல்லணும். அந்த போக்கு அவரிடம் இல்லை. இனி எதிர்காலம் இல்லை என்கிற முடிவுக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு அன்வர் ராஜாவும் மைத்திரேயன் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் இருக்கிற தலைமை பொறுப்புகளிலே, முன்னணி பொறுப்புகளிலே இருந்தவர்கள் இந்த மாதிரி அதிருப்தியாகி இங்கிருந்து அங்கே போறது, அங்கிருந்து இங்கே வர்றது எல்லாமே சகஜமான ஒன்று தான். அதனால நம்ம கட்சி பலகீனமாயிடுச்சு இல்லை. நான் குறிப்பிட்டது மாதிரி காலமெல்லாம் ரெட்டலைக்கு வாக்களிக்கிற அடிப்படை உறுப்பினர்கள் 1.5 கோடி 2 கோடி பேர், அந்த உறுப்பினர்களும் நிர்வாகிகளாக கிளை இதுகளில் இருக்கிறவர்களுமே அவர்கள் மாற மாட்டாங்க. எம்பி, எம்எல்ஏ, மந்திரியாக இருந்தவங்க வந்து அவ்வப்போது அரசியல் களத்தில் தங்களுடைய பயணம் தொடர வேண்டும் என்றால் அதிருப்தியில போவாங்க. அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதுதான் என்னுடைய பார்வை.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்தை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.